இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் leo படம் வந்து எல்சியூக்குள்ள தான் வருது அப்படின்னு கண்மூடித்தனமாக வந்து நம்பிட்டு வராங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் உடைச்சி சுக்குநூறாக ஆக்குற மாதிரி kaithi படத்தில் நடித்த narain அவர்கள் வந்து ஒரு அப்டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தளபதி விஜய் வந்து leo படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து மே 5ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இந்த படத்தில் விஜயோட சேர்ந்து சஞ்சிதா, திரிஷா, மிஸ்கின், கௌதம் மேனன், பிரியா ஆனந்த் உள்ளிட்டோர் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. விஜய் ரசிகர்களும் leo படம் வந்து எல்சியூக்குள்ள தான் வருது அப்படின்னு வந்து நம்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில leo படம் வந்து எல்சியூக்குள்ள வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் leo படத்துக்குன்னு தனியான ஒரு யூனிவர்ஸை வந்து உருவாக்க போறாரு அப்படின்னு kaithi Vikram படத்தில் நடித்த narain அவர்கள் வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.